ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ ஹெல்த்தியான பச்சை பயிர் தோசை மாவு எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு ஒரு கிளாஸ் அளவு பச்சை பயிறு போட்டுக்கோங்க. அதே கிளாஸ்லேயே பாதி பச்சை அரிசிக்கு சேர்த்துக்கோங்க. ஒன் ஸ்பூன் வெந்தயம். உங்கள்கிட்ட மெஷரிங் கப் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த கப்பில் நீங்கள் போட்டுக்கலாம். நான் சொல்கிற அளவுலேயே. என்கிட்ட மெஷரிங் கப் இல்லாதனால நான் கிளாஸில் போடுறேன். நல்லா ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அழுக்கு அழுக்கெல்லாம் போகிற அளவுக்கு வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியை வச்சு ஓவர் நைட் ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. ரெண்டு மூணு ரெண்டு மூணு மணி நேரம் அதே மேக்ஸிமம். இப்போ நைட்டு நீங்கள் தோசை சுடணும் அப்படின்னா மதியானம் ஊற வச்சாலே போதும். ஒரு மூணு மணி நேரம் இப்படி ஊற வச்சாலே போதும். உங்களுக்கு நைட் ஃபுல்லாக ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. நான் நைட்டு ஊற வச்சுட்டு காலைல சுடுறேன். நம்ம ஊற்றி வச்சுருந்தோம்ல, நல்ல தண்ணியில் தான் நான் ஊற்றி வச்சுருந்தேன். அதே தண்ணியிலே போட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு அப்புறம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தோசை மாவு பதத்துக்கு வரணும், ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. பார்த்து பக்குவமாக அரைச்சிக்கோங்க. நல்லா மெல்லிசாக வர அளவுக்கு நம்ம மிக்சிலே போட்டு அரைச்சிடலாம். சோடா உப்பு போடணும்னு அவசியம் இல்லை, உப்பு மட்டும் போட்டுக்கலாம். புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம அப்பயே மாவு அரைச்சி நம்ம அப்பயே தோசை மொறு மொறுன்னு சூப்பராக வரும். நம்ம அப்பயே சொல்லலாம். நான் உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து தோசை ஊற்றி எடுத்துக்கணும். ஃபஸ்ட் தோசை ஊற்றிட்டு அப்புறம் மேலே நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ப்ரௌனிஷாக வரும். அந்த கலர் வந்தோடனே நீங்கள் எடுத்துடலாம். எல்லா தோசையும் இப்படி ஊற்றி எடுத்துக்கோங்க. என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thank you. Try பண்ணி.